Kaviarasu kannadasan தவறு மன்னிப்பு பற்றி எழுதிய கவிதை வரிகள் இவை. சந்தோஷத்தை, சஞ்சலத்தை, சிலிர்ப்பை என்று ஏதோ ஒன்றை தரும் முதல் தவறு மட்டும் அச்சத்தையும் முதல் மன்னிப்பு கோரல் வெட்கத்தையும் தரும். மன்னிப்பு கோரலுக்கு பயந்தே பல தவறுகள் கருவிலேயே இறந்து விடுகிறது. பிறகு எல்லாம் பழகிவிடுகிறது. செய்தவருக்கு எந்த தவறும் கேட்பதற்கு எந்த மன்னிப்பும் குற்ற உணர்வு தருவதில்லை. அப்புறம் பார்த்துக்கலாம் என்கிற மனநிலை இருக்கிற வரை தவறுகள் தொடரும். கடவுளே எத்தனை பெரிய தவறுக்கும் பாவ மன்னிப்பு தரும்போது மனிதர்கள் மீதான அச்சம் இருப்பதில்லை. மன்னிப்பு கேட்கிற எத்தனை பேருக்கு பாதிக்கப்பட்டவரின் மனநிலை புரியும். ஆனாலும் தவறு செய்யாமல் இருக்கப் போவதில்லை, மன்னிப்பு கோராமலும் இருக்கப் போவதில்லை. எல்லாமே பாவனையாக மன்னிப்பு கேட்டு கேட்டு, மன்னிப்பு கொடுத்து கொடுத்து மன்னிப்புக்கு மரியாதை இல்லாமல் போனது. மன்னிக்கப்படுவோம் என்பதாலேயே பல தவறுகள் செய்கிறோமோ? ஒரு நொடிப்பொழுதில் விழும் அடி ஆறுவதற்கு காலங்கள் ஆகுமே என்பதை உணர்வதில்லை. யாரோ ஒருவரின் தவறால் நாம் பாதிக்கப்படும் பொழுது தவறின் வீரியம் புரிகிறது, மன்னிக்க முடியாத இயலாமையும் பிடிபடுகிறது என்று கவிதையை முடிக்கிறார் கவியரசு kannadasan. நாளை கண்ணதாசனின் வேறு ஒரு பதிவை நாம் பார்க்கலாம்.